தமிழகத்தில் Jallikattu நடத்துவதற்காக தான் மேற்கொண்ட முயற்சி உணர்வு பூர்வமானது என்றும் இதில் தான் யாரையும் ஏமாற்றவில்லை என்றும் மத்திய அமைச்சர் pon.ராதாகிருஷ்ணன் விளக்கம் அளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் யாரையும் ஏமாற்றி பிழைக்க வேண்டிய அவசியம் தனக்கில்லை என்றும் குறிப்பிட்டார். Jallikattu தொடர்பான வழக்கு நீதிமன்ற விசாரணையில் இருப்பதாலேயே அவசர சட்டம் பிறப்பிக்கவில்லை எனவும் அவர் கூறினார்.
Jallikattu ஆர்வலர்கள், விளையாட்டு
உச்சநீதிமன்றம் தற்போது இடைக்கால தடையைத்தான் விதித்துள்ளது என்றும் இதில் ஜல்லிக்கட்டுக்கு சாதகமான தீர்ப்பினை பெற அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு எடுக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
Jallikattu ஆர்வலர்கள், விளையாட்டு வீரர்கள், தமிழக மக்கள் அவங்க என்ன கருத்து வச்சிருக்காங்க தான் முக்கியம். நான் ஏமாத்துறது இருந்ததுன்னு சொன்னால் நான் ஒன்றும் இப்போ எலெக்ஷன் நிற்க போகிறது கிடையாது. அல்லது Madurai யில் போய் நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறது கிடையாது. Jallikattu நடக்கூடிய இடத்துல போய் நான் போட்டியிட போகிறது கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் Jallikattu கிடையாது. Jallikattu விரும்பக்கூடியவர்கள் இருக்கின்றோமே ஒழிய இங்கே Jallikattu கிடையாது. அதனால் ஏமாற்றி நான் இங்கே பழைக்க வேண்டிய அவசியம் இல்லை.